D J music. சரிப்பா, என்னது காலையில இன்னைக்கு சண்டே அதுவுமா? What is this?
இன்னைக்கு வந்து cooking பண்ண போறேன், briyani.
எஸ், கறிக்கடைக்காரவ பண்ணாங்க. அது எப்படி பண்ணணும்னு ஒரு முறை இருக்கு.
இப்படியா?
தக்க சிக்கு தக்க ஜிம் தக்க சிக்கு தக்க ஜிம் சக் சக் சக்.
இதுதான் நம்முடைய சீக்ரெட் மசாலா briyani பவுடர். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரெசிபி கேட்காதீங்க, எங்க அம்மாவை தவிர யாருக்கும் தெரியாது.
அதான் மன்னா, அதேதான்.
மல்லித்தூள் போடல.
மல்ல ஐயா briyani யாரும் மலிஞ்சிட்டு போடுவாங்களா?
அதான் நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
ஒரு மனுஷன் மட்டும் ஏதாவது ஒண்ணு லோலாய்த்தனம் பண்ணட்டும், ஆளை வச்சு அத்தாவா அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறேன். எங்க கிளம்புறீங்க?
எங்க அம்மா கிட்ட போறேன்.
அம்மா வீட்டுக்கா? எதுக்கு?
சாப்பிட்டாவ?
ஐயோ, எங்கிட்டு போனாலும் பள்ளமா இருக்கடா சாமி.
அது வழக்கம் போல karuppu roja youtube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம்னு இன்ட்ரோ கொடுக்கலாம்னு சொன்னேன் மக்களே. ஆனா கேட்காம ஒருத்தர் இன்ட்ரோ தனியா கொடுப்பேங்கிறாரு. மியூசிக் போட்டுப்போம். D J music. Sir என்ன சார் என்ன போஸ் இது? அடி வாங்க. என்ன போஸ்ன்னு சொன்னீங்கன்னா நான் கொஞ்சம் இது என்ன என்ன மாதிரியான போஸ்ன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது cooking போ.
cooking போஸ் இருக்கணும் சார். எத்தனை மாசம்னு மட்டும் சொல்லுங்க.
ஆம்பளை அது தொப்ப.
என்னவா
பாப்பா வயிற்று மாதிரியே இருக்குமா?
ராஜா வயிறு மாதிரியே இருக்கான். சரிப்பா, என்னது காலையில இன்னைக்கு சண்டே அதுவுமா? What is this? ஏண்டா கீழே ஒரு லுங்கிய போட்டு நிக்கிற?
சு இங்கெல்லாம் காமிக்காத.
ஆ
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
சரி, என்ன பண்ண போறீங்க?
இன்னைக்கு வந்து cooking பண்ண போறேன், briyani.
எஸ், பிரியாணிமா.
briyani சோறா?
என்னம்மா
briyani briyani
briyani சோறா?
நீங்க என்ன பண்றீங்க சஃபா?
டிரா நானா டிராவிங் சர்க்கிள்.
karuppu roja சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
கருப்பு ரோஜாவை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒழுங்கா படிக்கிறீங்களா மக்களே? முதல்ல வந்து நாங்க என்ன பிளானிங்ல இருக்கோம் அப்படிங்கறத சொல்லிடுறோம். நேத்து வச்ச சாம்பார் இருக்கு, அதனால briyani பண்றோம், வேற ஒண்ணும் இல்ல. அப்புறம் வந்து நான் வந்து இவர் எந்திரிச்சு வர்றதுக்குள்ளேயும் நான் என்ன பண்ணிட்டேன், நான் சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணலான்னு ரைஸ் மட்டும் ஊற வச்சுட்டேன், மட்டன் வேக வச்சு வச்சுட்டேன்.
ரைஸ் ஊற வச்சுட்டேன்.
ஏன்னா நாங்க மூணே பேர் தான் இன்னைக்கு. மெயின் சாப்பாடு அவங்க ரெண்டு பேருக்கும் தான்.
கப்பு எத்தனை கப் அரிசி போட்ட?
ஒன்றரை சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு இல்ல ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு.
இந்த கப்பு தானே?
ஃபுல்லா போட்டு பரட்டி வச்சுட்டேன். அப்பதான் ஊற இது பண்றது கரெக்டா இருக்கும்.
வெங்காயம் முளைச்சிருக்கா?
வெங்காயம் அது வந்து மெட்ராஸ்ல மட்டும் தான் முளைச்சிருக்கும். இது அம்மா இருக்கிற ஏரியா தெரியும்ல, முளைச்சிச்சு அம்மா என்னைய தொலைச்சிரும். என்ன பண்ண போறீங்க? இப்ப தயிர் எடுத்தோம் யாராவது தயிர் எடுப்பாங்களா?
தயிர்
வெங்காயத்தை கட் பண்ணுங்க, தயிர் வெங்காயத்துக்கு.
வெங்காயம் அதான் தயிர் எங்க இது?
அதான் முன்ன பின்ன கிச்சனுக்கு வந்தாதானே தெரியும்.
யாரு என்னைய சொல்றியா நீ? இன்னைக்கு ஒரு நாள் வந்துவிட்டு நீ இல்லாத வேலையை பண்ணிட்டு இருக்காரு.
எப்பா கத்தி அங்கிட்டு வைப்பா, போட்டு தெரியாது. எங்க அத்தாவுக்கு நான் ஒரே பொண்ணு,
எங்க நான் ஒரே பையன் தான்.
உங்க அத்தாவுக்கு நீங்க ஒரே பையன் தான், யாரும் இல்லைன்னா. எப்ப அந்த மாதிரி கறிக்கடைக்காரவ பண்ணாங்க, அது எப்படி பண்ணணும்னு ஒரு முறை இருக்கு, அதுவே உங்களுக்கு தெரியல.
எப்படி பண்ணுவேன் எப்படி பண்ணுவேன் எப்படி பண்ணுவேன்?
இப்படியா?
தக்க சிக்கு தக்க ஜிம் தக்க சிக்கு தக்க ஜிம் சக் சக் சக்.
ரெண்டு நிமிஷம் போனை கட் பண்ணிட்டு நீ இப்ப நம்ம தாண்டியா ஆட்டம் ஆட தசரா கூட்டம் போலாம். எனக்கு நீங்களே கருப்பு ரோஜால இருக்கோங்க, எனக்கு ஒண்ணும் இல்ல. இது தயிர் வெங்காயத்துக்கு போட்டா நீங்களே சொல்லுங்க மனசாட்சியோட இத்தண்டி வெங்காயத்தை எப்படி சாப்பிடுவாங்க?
நான் முன்னாடியே சொல்லிட்டேன்.
இந்தாப்பா இதை கட் பண்ணுப்பா. அப்பா அரை மணி அரை மணி நேரம் வேலைப்பா, நான் சமைச்சிடுறேன்ப்பா.
ஐயா பக்கம் ஐயா நான்
என்ன பிரச்சனைனா நேத்து வச்ச சாம்பார் இருக்கு மக்களே. சப்பாக்கு மட்டும் ஒரு முட்டையை அவிச்சு விட்டோம்னா ஒரு சப்பாக்கு மட்டும் தான் முட்டை, மத்த எல்லாருக்கும் briyani, தயிர் வெங்காயம், அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது.
சரியா
சிக்ஸ்டி ஃபைவ்
லெமன் நல்லா இருக்கே.
நல்லா இருக்கா சாப்பிட? நக்கா
தயிர் வெங்காயம் ரெடி. ஆக்சுவலி வந்து நம்ம மட்டன் வந்து ஆல்ரெடி வேக வச்சு வச்சிருக்கோம் மக்களே.
நான் மறந்துடுவேன்.
ஏன்னா நான் என்னென்ன போட சொல்லுவேனோ அதை மட்டும் தான் நீங்க போடணும்,
ம்
அம்மா அத்தா briyani செய்தாங்க.
உங்க இஷ்டத்துக்கு போடக்கூடாது. ஆக்சுவலி
அம்மா அத்தா briyani செய்தாங்க.
இப்ப வரைக்கும் அத்தா செய்யலாமா, அம்மா ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏய் நான் தான்ப்பா செய்யறேன். நான் தானே ஸ்டெப் மாதிரி கட்டியிருக்கேன்.
இப்ப எல்லாம் பண்ணிருக்கப்பா, ஒண்ணு ஒண்ணு நான் கொடுத்துட்டு இருக்கேன்ப்பா.
கறிக்கு ஒரு கறி, அம்மா சிக்கனுக்கு ஒரு சிக்கன். அம்மா சமையல் செய்தாங்க, அத்தாக்கும் செய்யறாங்க. அத்தாக்கும் அத்தா ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறதுனால எல்லாம் அம்மா அம்மா அத்தா சாப்பிட போறாங்க செஞ்சு.
ம்
செஞ்சு நீ தான் சாப்பிட போற,
அம்மா நீங்க சாப்பிட கூடாதா?
நீங்க சாப்பிடல நானும் சாப்பிட போறோம். ஓகே அம்மா அமுக்காத மாத ஃபர்ஸ்ட் இன்னொரு வாட்டி சொல்லுங்க, nisha தான் சமைக்கிறேன்.
ம் இல்ல நான் தான் சமைக்கிறேன். சொல்லு சொல்லு சொல்லு. நீ ஏதோ அளவு சொல்றேன்றதுக்காக உன்னை கூப்பிட்டேன்.
அது வரைக்கும் அம்மா அத்தா சமைக்க ஆரம்பிக்கிறாங்க.
இதை பார்த்துக்கிட்டே வச்சுக்கோ.
ஓகே, இப்ப இதுல வந்து மிளகாத்தூள் போடுறோம், காரத்துக்கு ஏத்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாமா?
போடு போடு. இன்னொரு அரை காப்பு ஒன்று போடு. காப்பு பத்தாது. ம் போ.
போதும், குழந்தைங்க சாப்பிடறதுனால.
ம் சரி.
இஞ்சி பேண்டு சி
ரோல் ஆகுது.
அட விடுப்பா.
இஞ்சி
ஏற்கனவே கறி வேக வைக்கும் போது இஞ்சி பேஸ்ட் போட்டோம். அதனால
இஞ்சி பேண்ட பேஸ்ட்.
அதுக்கப்புறம் இதுதான் நம்முடைய சீக்ரெட் மசாலா briyani பவுடர். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
ம்
ரெசிபி
நீங்களே ரெடி பண்ணீங்களாக்கா?
ரெசிபி கேட்காதீங்க, எங்க அம்மாவை தவிர யாருக்கும் தெரியாது.
அதான் மன்னா, அதேதான்.
இது வந்து நம்ம வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரிலாம் இல்ல, நமக்கு தெரியும். இது ரொம்ப போட்டீங்க briyani ஆறிடும், ஏன்னா இந்த ஸ்மெல்லு மட்டும் தான் வரும்.
அம்மாவுக்கும் அத்தாக்கும் அடி வாங்குவாங்க.
ஸோ அதனால
ஆனா அம்மாவும் அத்தாவும் சாப்பிடுவாங்க.
போதும்.
ஏன்
இப்ப ஒரு briyani கூட உனக்கு வேக வைக்கிறது, அது ஏற்கனவே வேக வச்சது.
நல்லா பித்திக்கி போடு.
எப்பா நான் நிஜமா சொல்றேன்ப்பா, ஒரு ஹாஃப் அன் ஹவர் நானே சமைச்சிருவேன்ப்பா.
நல்லா பிதிக்கி பிதிக்கி. பத்து ரூபா தான் தயிர் பாக்கெட்டு.
இதுக்கு மேல பிடிக்கிறது உள்ள மத்தவா இருக்காரு.
பதினஞ்சு
என்னால முடியல.
இது தண்ணி விட்டு தண்ணி விட்டு
தண்ணி விட்டு கலக்கிறேன், இருப்பா ஒரு நிமிஷம் வரேன்.
நானும் வளர்க்கவா?
யார் குடும்பமே கலக்கிற குடும்பமா இருக்கும் போல இருக்கு.
சரி தப்பா தப்பா
Lemon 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 lemon.
அமைதியா இருக்கியா? போட்டு தள்ளிக்கவா?
கத்தி இருக்கு பேசாம. நல்ல நல்ல புளி.
என்ன மச்சான்
தெம்பு இல்லையாக்கா?
கஷ்டம் உண்மையிலே தெம்பு இல்லடா, உடம்பே சரியில்லை.
ம் எங்க டயட்டுங்கிற பேர்ல எல்லாத்தையுமே இருந்தா கால்சியம் கொலாபரேஷன், கால்சியம் மைக்ரேஷன், கால் உடை, தூதுவளை எல்லாமே போயிடுச்சு.
காது வலை தூது வலையா?
இல்ல இல்ல தூது கால்சியம் எல்லாமே போயிடுச்சு.
ரொம்ப கலருக்காக நான் வந்து எப்பவுமே கேசரி பவுடர் லைட்டா போடுவோம் மக்களே.
ஃபிளேவர்
ரொம்ப கறி அமுக்க கூடாதுங்க, ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம தம் போடணும் வேற. அப்புறம் கறி மட்டன் பிரியாணியா இருக்காது, மட்டன் கொத்து பிரியாணியா இருக்கும். போதும்பா, லைட்டா அந்த
ஏய் இருப்பா, நல்லா சாறு இறங்கணும்ப்பா.
மகனா இப்படித்தான் நான் இங்கனக்கடி நான் இங்கனக்கடி நான் இங்கனக்கடி நான் இங்கனக்கடின்னு சுலபமா கொல்றது.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கக்கா, செம்மையா இருக்கும்.
டேஸ்ட் எப்படி முதல்ல எப்படி இருக்கும்.
நல்லா இருக்கு.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
இதை வந்து கொஞ்ச நேரம் மேரினேட் பண்ணி வச்சிருவோம். என்ன பாட்டாச்சா? நெய் இவ்வளவு கிட்டக்க வைக்காதீங்க, அடுப்பு கிட்ட எடுங்க, ஊத்துங்க.
ம்
நெய், எண்ணெய் நெய் ஊத்துங்க.
நெய்யா?
நெய் நெய் நெய்
நெய் எத்தனை கிலோ? எத்தனை கிலோ?
ஊட்டுங்க. நான் பாக்குறேன். இன்னைக்கு briyani சாப்பிட்டு கடையில அழகா வாங்கலாம். ஊத்துங்கப்பா. briyani தான்ப்பா டேஸ்ட், நெய் தான்ப்பா டேஸ்ட் பிரியாணிக்கு.
ரெண்டு.
போதும் போதும் போதும், ஃபைனலா ஊத்திக்கலாம். ஆஹ் குடிச்சு பார்க்கலாம். ஏலக்கா எட்டக்கா விடுங்க.
இல்லப்பா, ஒன்பது அக்கா இருக்கு, பரவாயில்லையா?
நான் உலகத்துல இருக்க எல்லாருக்குமே அக்காங்க. தள்ளுங்க அந்த பக்கம். ஆண்டவன் படைப்புல இது ஒரு அநாகரிக படைப்பு. இப்ப நான் எடுக்கலாம் திட்டுவானே, எந்த இடத்துல போய் தேடுவேன்?
ஏய் சாப்பா கீழே விழுந்து. ஐயோ ஐயோ,
ஏ மரியா, எதையாவது எதையாவது வச்சுட்டேங்க. ஏலக்காய் போட்டே ஆகணும். ஏலக்காய் வேணாங்க, பிரியாணிக்கு நல்லா இருக்காது.
கொலை பண்ணிடுவேன் உன்னைய.
எப்ப இருக்கிறத போடுப்பா. எப்பா எப்போ எப்போ அல்லாவே, ஏய் கையிடுப்பா முதல்ல.
கிராம்பு.
அது அதில் போடுப்பா. கிராம்பு எதுல தான் எடுத்துப்பா.
ம்
கிராம்ப கிராம் கணக்குல போடுப்பா, கிலோ கணக்குல போடுப்பா. அதுல போடுப்பா, அதுல போடுப்பா. இங்க இருப்பா, போட்டேன்ப்பா. ரெண்டு தான்ப்பா போடணும். ரெண்டே அவ்வளவு தேவையில்லாத வேலைப்பா. மச்சான் மச்சான் கேமரா அப்படிங்க, நீங்க எப்படிங்க? இல்ல மச்சான் briyani அழிஞ்சிரும் மச்சான்.
இல்ல இல்ல, இது இது
பிள்ளை கிள்ள அம்புடு சாப்பிடணும். இருங்க வரேன், கையை காட்டுங்க. இதுதான் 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 நீங்க போடணும். அவ்வளவுதான். வெங்காயம் சரி வாங்க வந்து கிண்டுங்க. வெங்காயம் வந்து நல்
பொன்முருவலா இருக்கணும். இந்த வதக்கி தரேன் பாரு, எப்படி வதக்குறேன்னு பாரு.
அது மட்டும்தான் உங்களுக்கு சொல்ல தெரியும்.
ம் ம்
பொன் முருகல் இல்லப்பா, பொடி இதுதான் வரணும்ப்பா.
இப்படி தன் தனித்தனியா வரும். இது உனக்கு தெம்பு இல்லை கூட நான் இது பண்றேன். இது பண்ணி
பாக்குறேன் உங்க தெம்ப நான் பாக்குறேன். கொண்டாங்க. மனுஷன் மட்டும் ஏதாவது ஒண்ணு புலோலாய்த்தனம் பண்ணட்டும். ஆளை வச்சு அத்தாவா அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறேன்.
ஏன்
எனக்கு பிடிக்கல ரியாஜ வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிட போறேன்,
நேராக நேராக என் கண்ணு இருந்து செவந்துகிட்டே இருக்கு.
ஏன்
அனுப்ப போறேன், அவ்வளவுதான். தக்காளி போடுங்க, தள்ளுங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு.
ஆனா இன்னும் இன்னும் பொன்முருவல் ஆகல, இன்னும் ஆகணும். கிண்டிக்கிட்டே இருந்தாதான் மசாலா வந்து கீழே பிடிக்கும்.
இன்னும் மசாலாவே போடலையே.
இல்ல மசாலா இல்ல, அது அந்த மசாலா வந்து நல்லா இருக்கும். அதாவது இன்கிரீடியன்ஸ் வந்து எல்லாமே உள்ளுக்குள்ள போகணும்.
அங்கேயே வைத்தப்பா.
ஐயா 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 பேசாம இரு. அந்த மசாலா எல்லாமே இதான ஒன்னா பாரு. இந்த வெங்காயம் இருக்குல்ல, வெங்காயம் வந்து பார்த்தோன்னாக்கா அப்படியே பவுன் மாதிரி இருக்கும்.
எவ்வளவு வருஷமா மாஸ்டர் நீங்க சமைக்கிறீங்க? எவ்வளவு வருஷமா சமைக்கிறீங்க?
நான் நைன்டீன் டூ தௌசண்ட் லெவன்ல இருந்து சமைக்கிறேன்.
நைன்டீனா டூ தௌசண்ட் லெவனா?
இல்ல டூ தௌசண்ட் லெவன்.
அப்ப நீங்க சவுதியில சமைச்சதெல்லாம்
அது வந்து ஒன்ஸ் அப், அது என்னோட பேட் லக்.
அதை நான் சொல்ல
சவுதியில என்ன வேலை பாத்தீங்க? நிறைய பேர் கேக்குறாங்க.
அதெல்லாம் பார்த்ததை சொல்ல விரும்பல.
நான் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையில சொல்லிட்டேன், மரியாதையா சொல்லிரு.
ம் நான் என்ன இது மெக்கானிக் வேலைக்கு போனேன், வண்டி கழுவுனேன்.
ஆ ம்
அப்புறம் ஈவினிங் ஃப்ரீயா இருக்கிறப்ப பள்ளிவாசல் இருக்கும், அதுல போய் பாத்ரூம் கழுவுனேன். அதை தாண்டி வேற என்ன பண்ணேன், அவ்வளவுதான்.
சரி போதும் போதும், வேணாம் வேணாம். சரி வேற பேசுவோம்.
ஆ சரி, இதை சிம்மில் வச்சிருவா போதுமா?
எப்ப சிம்மில் வச்சு தக்காளி எடுத்து போடுங்க.
சிம்மு சிம்ரன்
போதும். சிம்ரன் கிடையாதுப்பா, சிம்முப்பா.
போட்டடா ரெண்டு தக்காளியா போதுங்களா?
நான் நல்லா கிண்டுங்க. பக்கத்துல க கொத்தமல்லி புதினா வச்சிருக்கேன், உங்களுக்கு தேவையானதை எடுத்து போட்டுக்கோங்க.
இதுதான் பொன்முருவோட briyani பக்குவமா இருக்கும்.
நல்லா இந்த தொக்கு மாதிரி வந்தாதாங்க நமக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கும்.
நல்லா தொக்கு மாதிரி இல்லை, இன்னும் கொஞ்சமே இதாகணும். ஏன்னா சிம்மில் வச்சு எவ்வளவு தூரம் வந்து நம்ம அதான் இது சிம்மில் வச்சு எவ்வளவு தூரம் வதக்க முடியுமோ, சிம்மில் வச்சு எவ்வளவு தூரம் வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு வதக்கிட்டீங்கன்னா இந்த மசாலா இருக்குல்ல, அந்த மசாலா இருக்குல்ல, அந்த மசாலாவும் இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாமே ஒன்னா அப்படியே மிக்ஸ் ஆனிச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, ஆஹா சூப்பரா இருக்கும்.
ஏன்னா இதுக்கப்புறம் நீங்க கறியை போடணும் அதுல. ஆ பதக் பதக்
அதே நம்மள்ட்ட ஸ்பெஷல் மசாலா போட்டிருக்கோமா, அதனால ம் அது நான்
நம்ம வீட்டு மசாலா. இந்த ரெசிபி நம்ம ரெண்டு பேருக்குமே தெரியாது. தெரிஞ்ச ஒரே யாரும் அனார்கலி மட்டும்தான்.
எனக்கு இந்த மல்லித்தூள் போடல,
மல்லி ஐயா briyani யாரும் மல்லித்தூள் போடுவாங்களா?
அதான் நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
நான் குழம்பு நினைச்சேன், கோச்சிக்காதீங்க.
கறியை போடுவோமா? கறியை எடுத்து போடுங்க, நான் தண்ணியை அளக்குறேன்.
என்ன எந்த போதுமா?
இதுக்கு மேல வேற போதும்.
இல்லை கொஞ்சம் இது பண்ண
இப்ப போதும், கறியை போடுங்கன்ட்டேன்.
இல்லை அப்படியே போட்டுருவா?
அப்படியே போடுங்க. அதுலதான் தண்ணியை நான் ஊத்துவேன், அதனால நீங்க அதை வலிக்க வேணாம். கொண்டாங்க, அளவு எடுத்து தண்ணியை நான் அதில் ஊத்திக்கிறேன்.
இல்லை வலிக்கல வலிக்கல
ஆக்சுவலா என்னன்னா நம்ம இதுல வந்து ஒன்றரை கப்பு அரிசி எடுத்தோம். சோ மூணு கப்பு தண்ணி ஊற்றணும். நம்ம ஏற்கனவே கறி வேக வச்ச தண்ணி இருக்கு, அதனால அதை இதுல இது பண்ணிக்கலாம். அது எவ்வளவு வருதுன்னா
சார் உப்பு உப்பு போடாத நம்மள.
இப்ப ஃபைனலா டேஸ்ட் பண்ணீங்கன்னா நான் எல்லாமே போட்டிருக்கேன்.
ம்
நீங்க தயவு செஞ்சு எனக்கு உதவிங்கிற பேர்ல உபத்திரம் பண்ணாம இருந்தீங்கன்னா சரி.
ஏய் இல்லை இல்லை இங்க பாரு,
நல்லா அவ்வளவுதான், விட்டுருங்க விட்டுருங்க. இப்ப கையை கையை அந்த பக்கம் கரண்டி வச்சிருக்கேன்.
விசிலு விசிலு விசிலு.
அதான் இப்ப இல்ல, முட்டையை அமர்த்திட்டேன்பா. இப்ப இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். நல்லா ஸ்பீடு, அடுப்பு ஸ்பீடா வச்சுக்கலாம்.
ஐயா அமர்த்தி விட்டியா?
நான் எங்கப்பா அமர்த்தினேன்? முட்டையை தான் அமர்த்தினேன். இது நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம அரிசியை போடலாம். அவ்வளவுதான். இதுக்கப்புறம் எந்த வேலையும் இல்லை உங்களுக்கு. இதான் இதான் சமையல்.
இதுக்கப்புறமேட்டு
லாஸ்ட்ல கொஞ்சம் நெய் ஊத்தி அடுப்பு அமர்த்தினாலதான் முட்டை வெந்துருச்சு. எடுத்து இதுக்கு மேல சமையல் கிடையாது, நம்புங்க.
இருக்கு ஏதோ இன்கிரீடியன்ஸ் மறந்துட்டேன் போடுறதுக்கு.
என்னைய தூக்கிதான்ப்பா அதுக்கு நீ போடணும்.
இது உப்பு போட்டியா?
உப்பெல்லாம் கடைசியா பார்த்து டேஸ்ட் பண்ணிக்கலாம்.
என்ன கொத்தமல்லி?
இப்ப எங்க அம்மா வந்து இங்க வருஷம் பூரா இங்க இருக்காங்க, என் பிள்ளைய பாத்துக்கிறாங்க. பாவம் அவங்களே இப்ப அம்மாய் போறாங்க. இப்ப என் மாமியார ஒரு நாள் கூப்பிடுவேன். இப்ப நான் வந்து அப்படியே என் மாமியார் மாதிரி பண்ணி காட்டுறேன். வாங்க போய் வீட்டுக்கு நெஞ்செல்லாம் நேத்துல இருந்து இடுப்பு வயித்தாலையா போகுது, காலு கடுக்குது, உங்க மாமாவுக்கு முடியாது.
ம் ம்
இது இதெல்லாம் வந்து என்ன ஒரு லிஸ்டோட வச்சிருக்கோம் சொல்லும்.
அது எப்படி எத்தனை தடவை சொல்லிருக்கு இந்த மாதிரி சொல்லாது, சொல்ல மாட்டாங்க, அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
ஒரு நாள் தான் வந்திருக்கு, ஒரு நாள் வந்திருக்காங்க.
உடம்பு சரியில்லைன்னா உடம்பு சரியில்லாத உடம்பு சரியில்லாத உடம்பு சரியில்லாதாலும் உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லாதாலும் உடம்பு சரியில்லைன்னு தான் சொல்ல முடியும்.
உடம்பு சரிப்பா, ஒரு நாள் உடம்பு சரியில்லாம இருக்கும். உங்க அம்மாவுக்கு வருஷம் பூரா உடம்பு சரியில்லாம இருக்குமா?
ஒன்னே மாதிரி ஒன்னே மாதிரியா நல்லா தின்னு தின்னு உடம்ப குறைக்கிறேன்னு அவங்களும் பாவம் artificial
அது வருஷம் பூரா உடம்பு சரியில்லாம இருக்குமா? இல்ல எனக்கு புரியல. இப்பதான் கொஞ்ச நேரம் நல்ல மாதிரி நான் ஒண்ணு சாப்பிடாம இருக்கேன், நல்லா சாப்பிடுந்தேன், இப்ப தின்னுட்டு திம்முன்னு இருக்கேங்கிறேன்.
sugar patient
சரி இதான்ப்பா என்னைக்குமே ஆம்பளை நம்ப கூடாது.
sugar patient
கொதிச்சிருச்சு. சபையில நான் அதை தண்ணி வடிச்சு தரேன். சொல்லுங்க. ஏன்னா இந்த மனுஷன் அந்த அரிசியை கொடுத்தான்னு வச்சுங்களேன், வடிக்கிறேன் பூராத்தையும் கொட்டி விட்டு வெறும் பாத்திரத்தை கொடுப்பாப்ல.
எவ்வளவு கரெக்டா பண்றீங்க அண்ணா பாக்குறாங்க.
யாரு நீ ஒரு ஆள். சில விஷயம் மட்டும் பெண்கள் பண்ணாதான் பண்ண முடியும், ஆண்கள் பண்ண முடியாது.
இது ஆண்களால பண்ணவே முடியாதா? இதுதான் இந்த இந்த சமைக்கிறதுக்கு எங்களால முடியாது.
அரிசி போடுங்க, அப்படியே கொட்டுங்க.
ஏதோ ஒரு அளவு அளவு சொல்லிட்டேன்.
வளைக்கிறேன் ஏதாவது போட்டு தள்ளிப்படாதீங்க. வெறும் briyani கடையில வாங்கினா மொத்தமா மூணு பேருக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரம் ரூபாய் வந்திருக்கும்.
ஷோ
கறி, சிக்கனு, எப்பா எல்லாரும் ஒரு நேரம் ரெண்டு நேரம் கடையில சாப்பிடதான் செய்யறாங்க.
இல்லப்பா, எப்பவுமே கடையில சாப்பிடுறது அவாய்ட் பண்ணுங்கம்மா.
அதாவது எப்பவுமே அரிசியெல்லாம் போட்டு ரொம்ப கிட்ட கூடாது, அவ்வளவுதான். எல்லாம் போட்டாச்சு. ஒரு மாதிரி ஒரு மாதிரி பொல பொல பொலன்னு வரும் அந்த இது. அப்பதான் நம்ம சிம்மா மூடி தம்முல வைக்கணும்.
நான் போய் தம்மு போட்டு வந்துடணுமா?
உங்களுக்கு அந்த பழக்கம் இல்லைன்னு தெரியும். இப்ப இந்த வீடியோ உங்க அத்தா பாப்பாரு தெரியல.
ஐயோ,
ஆக்சுவலா ரியாஸ் பாய் வந்து இந்த உலகத்துல யாருக்கும் பயப்பட மாட்டாரு, எனக்கு தெரியும். அவங்க அத்தாக்கு நடுங்குவாரு. இந்த இது இது இதெல்லாம் தெரிஞ்சுதான் அறுத்துருவாரு. அதனால வாய அதை விட கொடுமை எங்க அத்தாவும் பாப்பாரு.
தம்மு போதும்.
எங்க அத்தாவுக்காவது பயப்படுவாரு. சரி, இவங்க அத்தாவுக்கு பயப்படுவாரு. எங்க அத்தா வந்தா இப்படிதான் ஐயா, ஏன்னா தாய் மாமா. என்னப்பா பண்ற?
என்னப்பா சமைக்கிறவங்களப்பா, எப்படி இருக்குன்னு பார்க்கணும்பா.
அதான்ப்பா, எதுக்குப்பா அங்கே போற? அதுவா அது குக் ஆகும்பா.
ஆமாப்பா, அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்க சாப்பிடணும். நீ சாப்பிடணும், பிள்ளைங்க சாப்பிடணும்.
இப்ப தெரியுதா, டெய்லி ஒவ்வொரு தாய்மார்களும் வீட்டுல சமைக்கிறாங்கல்ல, ஹஸ்பண்டுக்கு பிடிக்கணும், பிள்ளைங்களுக்கு பிடிக்கணும்னு எவ்வளவு பார்த்து பார்த்து சமை. என்ன மாதிரி பெண்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க.
உன்ன மாதிரி பெண்கள்னு சொல்லு, ஆனா உன்னை மாதிரி சமைக்கிறாங்கன்னு மட்டும் சொல்லாத. ஏன்னா நான் கெட்ட கோபமாயிருவேன் பார்த்துக்கோ. இன்னொரு மகத்தை நீ பார்த்தது இல்லையா? எப்படி மோசமான நான் பார்த்துக்கோ.
எனக்கு இன்னொரு மொத்த காட்டுக்கு தாங்க ஆசையா இருக்கு. ஏதோ அப்படியே லைன்ல இருங்க. இப்ப ஏதோ நீங்க கோவப்பட்டு நான் வீட்டை விட்டு வரட்டுவேன்னு சொன்னீங்கல்ல, எங்க அத்தாக்கு மட்டும் போன ஒரே வார்த்தை சொல்லிக்கிறேன்.
எப்ப சொன்ன? யார் சொன்னா? நீ வேற, நான் சாப்பாடு தான் இது பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்றேன். ஏ இங்கிருச்சி.
ஆஹ் இப்ப தலை குலன்னு இருக்கா?
ம்
எப்பவுமே கிண்ட கூடாது. இப்ப கேமரா பண்ணி நான் சொல்றேன் பாருங்க.
இங்க பாக்குறேன்.
நீ பாக்கலாம், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. இங்க பாருங்க சார்,
ம்
இப்ப வந்து ஃபுல்லா சிம்ல வச்சிடணும்.
ம் ம்
இதுக்கப்புறம் தம்மு தான், சரியா?
ம் பாக்குறப்ப
அல்லா, உன்னை நம்பி இந்த briyani இருங்க, உன்னை நம்பி இந்த briyani
நேரா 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 நேரா. ஏய், குக்கர் எப்பவுமே வந்துட்டு மாட்டும் போது ஒரு தடவை அடிச்சிச்சு பாத்தியா அந்த வீட்டுல?
அம்மா அதை மறக்கவே மாட்டேன்பா.
ஆஹ் அதனால பாதுகாப்பா பாதுகாப்பா இருக்கணும்.
எப்பா கரெக்டா பத்து நிமிஷம்ப்பா. சோ நம்மளோட nisha ஃபேஷன்ல இல்ல ரெட்டப்பேட்டா சாரீஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும் ஈவெண்ட்டுக்காக பாத்துட்டு இருக்கேன் மக்களே. சோ அது போக ஏங்க அத நான் பாப்பேங்க.
இது நல்லா இல்ல, இது மாம்பழ கலர் நல்லா இல்ல. நோ நோ நோ, அதை சொல்லாத, இது நல்லா இல்ல.
ஏய் நல்லா இல்லைன்னு சொல்லாத, எனக்கு எது நல்லா இருக்குமோ அதை மட்டும் சொல்லு.
அதுதான் நான் சொல்றேன்.
எனக்கு மாம்பழ கலர் இருக்கு, நான் ஏற்கனவே எடுத்துட்டேன் அதுல.
சொல்றதை மட்டும் கேளு. டிஃப்ரெண்டான கலரா இருக்கணும்.
சரிங்க,
இந்த இது பிஸ்தா கிரீன், இது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா? என்கிட்ட இல்லாத கலர் எடுங்க.
அதான் இது பிஸ்தா கிரீன், இது நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே, அப்ப இதை எடுத்து வச்சிருங்க.
ஒண்ணு அதை தான்.
எனக்கு
அதுக்கு அடுத்து இது நல்லா இருக்கும்.
ஒயிட் நான் நினைச்சேங்க லாஸ்ட் டைம், பட் வேணாம். ஏன்னா இப்ப ஒரு ஒயிட் வச்சிருக்கேன், அதனால இது வேணாம், ஒயிட் வேணாம்.
அப்போ ஒயிட் வேணாம்னா விட்டுரு. ம் அடுத்து அம்மா இருமா, வேற வேலை பார்த்துக்கிறோம்.
சோ இந்த இருக்க கலர்ல எனக்கு எந்த கலர் கட்டினா நல்லா இருக்கும் நீங்களும் சொல்லுங்க மக்களே. ஆஹ் நீங்க எங்க போறீங்க பாய்? இங்க வாங்க. அர்ஷத் வந்து நிறைய பேர் ஏன் வீடியோல வரலன்னு கேக்குறீங்க. தம்பி வந்து கொஞ்சம் கூச்சப்படுற, ரொம்ப ஜாலியா இருக்கேன் பையன் கூச்சப்படுறது. அண்ட் இதுல இருக்க கலர்ஸ்ல வந்து எது நான் கட்டினா நல்லா இருக்கும்னு சொல்லுங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த கலர் வேணும், சாரி வேணும் அப்படின்னா நீங்க வந்து நம்மளோட நிசா ஃபேஷனோட நம்பர் கொடுக்குறேன், நீங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க மக்களே.
அம்மா அம்மா ஏமா எடுத்து
முதல்ல ரெண்டு பேரும் சேட்டை பண்ணி கூப்பப்படாதீங்க. சரி, சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்து போறீங்க. எப்பா ஏ கையில வைக்காதீங்க, கரண்டி தரேன், ஒரு நிமிஷம் வரேன்.
சிக்ஸ்டி ஃபைவ்
ஓகே, என்ன காஞ்சிருச்சான்னு செக் பண்ணி பாருங்க.
என்ன காய்ச்சான எப்படி கை விட்டு செக் பண்ணு.
கையை விட்டு பாருங்க. அப்படி இல்லை, ஐயோ அப்படிலாம் பண்ண தண்ணி படக்கூடாது. இங்க பாருங்க, எப்பா தண்ணி பட்டாலே தெரிக்கும்பா.
இல்ல இல்ல, லைட்டா தானே பட்டிருக்கு.
அவன் என்ன சாப்பிடுவான்னு தெரியாது. ஆஹ் போதும், விட்டுருங்க விட்டுருங்க, போதும். திரும்ப நைட்டு கொஞ்சம் பொரிச்சு கொடுக்கணும்பா. ஒரே நேரத்துல அள்ளி கொடுத்துடக்கூடாது. சரி, அதை வச்சுட்டு அப்படியே சாப்பாடு தரங்க. அது வெந்துட்டு கிடக்கணும். ஐயோ எனக்கு இது நினைச்சாதானே பதறுது.
வாவ்,
பரவாயில்ல மக்களே, தலைவர் தப்பிச்சுட்டாரு.
எப்படி இருக்கு briyani?
சூப்பரா இருக்கு. டேஸ்ட் வைஸ் பாப்போம், இருங்க வரேன். நல்லா கொழு கொழு வந்திருக்குப்பா.
சூப்பர். நான்ல பண்ணது அப்புறம் எப்படி இருக்கும் மசாலா கிரேவி எப்படி இருக்கும்?
கறியும் நல்லா நல்லா வெந்திருக்குப்பா. நீங்க எப்படிதான் கேப்பீங்க? இந்த மாதிரி மசாலா தானே கேப்பீங்க.
ஆஹ் நான் அந்த மாதிரி மசாலா, அதுதான் மசாலா வந்து நல்லா பிடிச்சிச்சு அப்படின்னாக்கவே டேஸ்ட் வைஸ் சூப்பரா இருக்கும்.
உங்களுக்கும் எனக்கும் பிடிக்கும். காரம் நிறைய இருக்கு, அப்பாவுக்கு மட்டும் தான் டவுட்டு. ஆனா சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு.
ஆனியன் ம் உண்மையிலேவா?
உண்மையிலே உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா நீங்க வந்து இந்த நிறைய டைம் கேட்டிருக்கீங்க, இந்த காரமா சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு.
ம்
எனக்குமே காரம் பிடிக்கும், உங்களுக்கு தெரியும். சோ வந்து நம்ம ரெண்டு பேருக்குமே இது பிடிக்கும். பட் ஆனா மாதிரி ஒரு பேரண்டா சமைக்கும் போது இந்த மாதிரி சமைக்க கூடாது. குழந்தைங்களுடைய காரம் தான் முக்கியம்.
இல்ல நீ உப்பு உப்பு சாரி இது
உப்பெல்லாம் கரெக்டா இருந்துச்சு. இந்த ரெண்டு போட்டே பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டரை போடுனீங்கல்ல, அந்த அரைய கட் பண்ணிருக்கணும்.
அதுல வந்த ஓ
அப்படியே அரைஞ்சா. சோ இன்னைக்கு சண்டே வந்து நம்ம வீட்டுல பாய் செஞ்ச, பாய் மட்டும் இல்லைங்க நானும் செஞ்சிருக்கேன். அர்ஷத் வந்து மட்டன் சாப்பிட மாட்டான். அதுக்கு என்ன காரணம், அனார்கலியோட வளர்ப்பு. அனாரும் மட்டன் சாப்பிட மாட்டாங்க, அனார் வளர்த்த பிள்ளையும் மட்டன் சாப்பிட மாட்டேங்குது. சோ briyani, ரைத்தா, முட்டை, சிக்ஸ்டி ஃபைவ் அவனுக்கு பொரிச்சது கொண்டு போய் கொடுத்துருங்க பிள்ளைக்கு. நடிப்பா மாதிரி இவனே செஞ்சேன்னு சொல்லி எப்படி இருக்குன்னு கேட்பாப்ல. அவனும் அதை நம்புவான். தம்பி உண்மையிலே நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லு.
இதுதான் மெயின் டிஷ், இதுதான் மெயின் டிஷ்.
அம்மாவும் ஹெல்ப் பண்ணிருக்கேன்.
சாப்பிடு சாப்பிடு.
ஹெல்த்தியா இருக்கா?
சரி, யார் செஞ்ச மாதிரி இருக்கு? நீயே சொல்லுது. அம்மா செஞ்சனா அத்தா செஞ்சுமா?
தெரியல,
டேய் சொல்லுடா.
ஏய், உன் கண்ணு பார்க்க நான் தானடா செஞ்சேன், சொல்றா.
நீ செஞ்ச மாதிரிதாம்மா இருக்கு.
ஏய் அடா போடா போடா, நன்றி கெட்ட நன்றி கெட்டவனே,
அவன் ஏன் பிள்ளை. அம்மா சிக்ஸ்டி ஃபைவ் பாருமா. அம்மா அன்னைக்கு வந்து எள்ளெல்லாம் போட்டு பரட்டி வச்சேன், அது வரும்பா கடைசியா.
எல்லையே காணோம்டா.
ஓகே அம்மா, சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பர். என்ன நல்லா இருக்காமா?
சிக்ஸ்டி ஃபைவ் நான் தான்டா பொரிச்சேன், அதை சொல்லல, நான் பொரிச்சேன்.
அவன் பேசுறதே மொத்தம் ரெண்டு வார்த்தை தான் வந்துருங்க பேசிட்டான். பாய் மக்களே, ஒண்ணு பேசாம பெற்றிருக்கேன், ஒண்ணு பேசுறதுக்குனே பெற்றிருக்கேன். வாங்க குட்டி
நம்மகிட்ட ஹெல்தி ஃபுட் தான் இருக்கு.
ஷெஃப், வாங்க ஷெஃப். ஹெல்த்தி ஃபுட் இருக்கான், வாங்க ஷெஃப்.
ஆப்பிள் ஆப்பிளா?
பீஸா பர்கர் எல்லாம் ஹெல்த்தி ஃபுட். நேரம் வாங்க. எங்க கிளம்புறீங்க?
எங்க அம்மா கிட்ட போயிட்டு சாப்பிட்டவ
அம்மா வீட்டுக்கா? எதுக்கு?
ஐயோ, எங்கிட்டு போனாலும் பள்ளமா இருக்கடா சாமி.
டேய் வாடா. ஏய் இவ்வளவுதான் briyani எல்லாம் பண்ணோம்ல.
இருப்பா வந்துடுறேன், எங்க அம்மா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
ஏய் எதுக்குப்பா இப்ப அம்மா வீட்டுக்கு போற?
இருப்பா வந்துடுறேன்.
பா அசிங்கப்படுத்தாத, மரியாதையா வந்துரு.
ஏய் நான்
சரி, அந்த வீட்டுல சராக்கா வீட்டுல கொஞ்சம் ஒயிட் ரைஸ் இருக்கான்னு கேட்டு வாங்கி கொடு. கொஞ்சமா வாங்கி கொடு.
ம்
சஃபாக்கு மட்டும் ஊட்டிடுறேன். மானங்கட்ட பொழப்பா இருக்குப்பா. போப்பா, அவ்வளவு சமைச்சு பிச்சை எடுக்கிறேன்ப்பா. சரி, உங்க அம்மா வீட்டுல சாப்பிடாதீங்க.
சாப்பிடல, சாப்பாடு அங்க வாங்கிட்டு வரவா?
எதுக்கு வாங்கிட்டு வரீங்க அப்பா? நீங்க போயிட்டு வர ரெண்டு மணி ஆக போகுது பாப்பாக்கு.
ஆமா,
தேவையே இல்லை. நீங்க போனா உடனே வரமாட்டீங்க. உங்க தாய்கிட்ட நம்ம செஞ்ச அவமானத்தெல்லாம் சொல்லாதீங்க.
அவங்க எங்க போன?
ஸோ சண்டே வந்து அர்ஷத்து இதே சாப்பாடை தாங்க கொஞ்சமா வந்து தயிர் வெங்காயம் வச்சு மேட்ச் பண்ணி சஃபாக்கு ஊட்டி விட்டேன், முட்டை வச்சு. ஏன்னா யார் வீட்டுல சாப்பாடு இல்லை. ஆனா கொஞ்சம் சாப்பிட்டா, எக்கு சாப்பிட்டா அது வரைக்கும் சந்தோஷம். ஸோ நான் வந்து எனக்கு வந்து மட்டன் பிரியாணியும் சிக்ஸ்டி ஃபைவும் எடுத்துட்டு வந்துட்டேன். ரியாஸ் பாய்கிட்ட பிடிக்காத விஷயம் ஒண்ணு இருக்கு, பிடிச்ச விஷயம் ஒண்ணு இருக்கு. பிடிக்காத விஷயம் என்னன்னா, அந்த மாதிரி நல்லது நான் அந்த மாதிரி ஏதாவது செய்யும் போது கொள்ளும் போது இப்படி உட்காந்து ஒன்னா சாப்பிடாம போறது ஒண்ணு பிடிக்காது. ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த மாதிரி சண்டையோ இல்ல ஏதோ சண்டை இல்லைங்க, இந்த சண்டே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல, சோ ஞாயிற்றுக்கிழமையோ இல்ல ஏதாவது நல்லது படுது சமைக்கும் போது இங்க இருந்து கிளம்பி போய் அவங்க அம்மா வீட்டுல போய் அவங்க எல்லாரையும் பார்த்துட்டு நீங்க எல்லாம் நல்லா சாப்பிடுறீங்களா, என்ன சாப்பாடு எல்லாத்தையும் பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சு காலைல வாங்கி கொடுத்தா இங்க வந்திருப்பாப்ல, இல்லைன்னா போய் வாங்கி கொடுப்பாப்ல. இதெல்லாம் அங்க நடக்கும். சோ எதுனா அந்த அந்த டச் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓ பரவாயில்லப்பா, நம்ம மட்டும் சாப்பிடக்கூடாது, அம்மா அத்தாவும் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த நல்ல குணம் எனக்கு பிடிக்கும். ஆனா இப்படி எங்களை அனாமத்தா விட்டு அங்க போயிட்டு இப்படி திரும்ப வந்து நாலு மணிக்கு சாப்பிடுவாப்ல. திருச்சியில வந்து நிறைய பேர் இப்படிதான்ப்பா நாலு மணிக்கு சாப்பிடுறாங்க. எங்க மாமியார் வீட்டுல எல்லாம் அஞ்சு மணிக்கு சாப்பிடுவாங்க மத்தியான சாப்பாடு. பட் நாங்க அப்படி கிடையாது, ஒன்னு டு ஒன்றரை எங்க வயிறு பசிக்க ஆரம்பிச்சிடும். சோ அதனால நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். உண்மையிலே முதல்ல டேஸ்ட் பண்ணேன், நல்லா இருந்தது. ரியாஸ் பாய் இல்லாதனால சொல்றேன், ஒரு எஃபர்ட் எடுத்து சும்மா கத்துக்கிற மாதிரி கத்துக்கிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணாங்க, ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா அவங்க மீன் குழம்பு சூப்பரா வைப்பாங்க. நான் ஒரு நாள் செய்ய சொல்றேன் மக்களே. சோ பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட்டாச்சு. உங்க வீட்டுல என்ன சாப்பாடு?
கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்க வீட்டுல யாரு ஹஸ்பண்ட் நல்லா சமைப்பாங்களா இல்ல நீங்க நல்லா சமைப்பீங்களா அதையும் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் முக்கியமான விஷயம், நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த எண்ட் வீடியோ வந்து என்னன்னா பாய் வந்தாலும் நான் கண்டிப்பா அதை உங்க கூட ஷேர் பண்றேன். பாய் சாப்பிட்டுட்டு என்ன ஃபீல் பண்றாங்க அப்படிங்கறதையும் நான் சொல்றேன். ஸோ வந்து என்னன்னா ரொம்ப லேட்டா ஒரு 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 வீடியோ மக்களே, எண்ட் வீடியோ வந்து இப்படி எடுக்கிறேன் நானு. ஆக்சுவலா என்னன்னா நைட் ஆயிடுச்சு, நான் சாப்பிட்டு தூங்கிட்டேன். அவர் வந்து சாப்பிட்டுட்டு அவரும் தூங்கிட்டாரு பாவம். சோ நான் சஃபாவுக்கு வந்து இப்பதான் ஃபுட் எல்லாம் ஊட்டிட்டு, சஃபாமா என்ன பண்றீங்க? சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க வைக்க போறோம். ப்ராப்பரா வந்து நாளையில இருந்து வந்து என்னன்னா ஒன் வீக் அம்மா தான் காலைல இவங்களுக்கு வந்து டிஃபன் எல்லாம் கட்டுறாங்க. பட் நான் காலையில எந்திரிச்சு அஞ்சரை மணிக்கெல்லாம் இவளுக்கு பள்ளிக்கு அனுப்பணும். ஏன்னா இவளுக்கு பள்ளி ஆறு மணிக்கு, இவ போய் ஓதிட்டு ஏழு மணிக்கு வந்து அதுக்கப்புறம் நான் வந்து தம்பி ஏழரைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும். இவ எட்டரை ஸ்கூலுக்கு போவா. ப்ராப்பர் மதரா நான் தான் நாளைக்கு சாப்பாடு கட்ட போறேன், புளியோதரை பண்ண போறேன். ஸோ அதனால வந்து நம்ம சீக்கிரம் தூங்கிடலாம் அப்படின்னு. கண்டிப்பா இந்த vlog பிடிச்சிருக்கும். எல்லார் வீட்லயுமே வந்து நம்மளே சமைக்கணும் அவசியம் இல்லைங்க, மாத்தி மாத்தி கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன எண்ணம் தான், வேற ஒன்றும் கிடையாது. ஆனா இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் சமைச்ச தப்ப இனிமே செய்யக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். சோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. கருப்பு ரோஜாவை பாய் பாய் மக்களே. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. அண்ட் ஏதாவது ஒரு வீடியோஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. முடிஞ்சா நான் கண்டிப்பா அந்த வீடியோவை நான் பண்ணி அனுப்புறேன். Thank you, bye.